வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. டுடே ஸ்பெஷல் கருவேப்பிலை பொடி, கொள்ளு பொடி. குளிர்காலத்துக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஒரு கப் முழு உளுந்து, ரெண்டு கப் கருவேப்பிலை. வெறும் வாணலியில் நீங்கள் அதை வறுக்கும்போது இப்படி கையால் தொட்டால் நொறுங்குற அளவுக்கு இது வந்து ட்ரையாக நல்லா வறுத்து எடுத்துடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, அதுவும் பொன் நிறத்தில் வரட்டும். ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் நான் வறுக்கிறேன். நீங்கள் மிளகா வத்தல் யூஸ் பண்ணுறதா இருந்ததுன்னா நாலு மிளகா வத்தல் தாராளமாக போட்டுக்கலாம். இதில் ஒரு பெரிய துண்டு புளி அதுவும் வச்சுருக்கேன். துளியோண்டு பெருங்காயம் வறுத்து போட்டு உப்பு சேர்த்து மிக்சியில் நல்லா ஃபைன் பவுடராக திரித்து எடுத்து வச்சுக்கலாம். ஒரு ரசம் சாதம் சாப்பிட்றோம் அப்படின்னாக்கா இதில் கொஞ்சம் எடுத்து துளி தண்ணீர் விட்டால் தொகையெல்லாம் மாறிடும் இது. ஸோ டூ இன் ஒன்னாக செய்து பாருங்கள். ஒரு கப் முழு உளுந்து எடுத்து வெறும் வாணலில் செவக்க வறுத்து அது வாசனை வந்ததும் எடுத்துடலாம். ஒரு டீஸ்பூன் சீரகம், ரெண்டு பூண்டு பல் அதையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டோம். அதே வாணலில் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, இதுவும் நல்ல வாசனை வரணும். அடுத்ததாக கொள்ளு ஒன்றரை கப். இது வந்து நிதானமாக தான் வறுக்கணும். இது நேரம் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்துட்டு எடுத்துடலாம். சில்லி ஃப்ளேக்ஸ் ஒரு டேபிள் ஸ்பூன். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு இந்த சில்லி ஃப்ளேக்ஸ் நிறைய இருந்ததுனால அதை யூஸ் பண்ணலான்னு நான் பண்ணுறேன். ஸோ இதை நல்லா ஃப்ரை பண்ணி இது சிவப்பு கலர் மாறணும். அதுக்கப்புறம் நம்ம அதில் சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் பெருங்காயப்பொடி அதையும் சேர்த்துட்டோம். இப்போ அத்தனையும் ஆற வச்சு உப்பு சேர்த்து மிக்சி ஜாரில் ஃபைன் பவுடராக திரித்தா சாதத்துக்கும் சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும். அவசியம் செய்து பாருங்கள்.